கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான். கனையிருளகன்றது காலயம் பொழுதாய்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அப்போ எங்கே அப்போ குடில் கிடையாதுங்க. குருதேவர் தெர்மல் குவார்டர்ஸ்க்கு ஒரு வீட்டுக்கு வருவார். இப்போ நம்முடைய நண்பர் ஒருத்தர் ஏற்கனவே குருதேவர்கிட்ட வந்தவர் நம்மளை கூட்டிகிட்டு போனார். எல்லா வகையிலையும் நம்ம பார்த்துக்கிறாரு. நம்மளுக்கு எந்த ஒரு நல்லது சுபீட்சமானது எதுனாலும் அவர் நம்ம கூட இருக்கிறாருங்கிறத உணர முடியுது. ஏன்னா நம்ம நினைக்கிறத விட ஒருபடி அவர் நமக்கு மேலே நடக்குது. ஸோ அந்த உணர்வு நம்ம கண்ணில் தான் தண்ணி வரும். நமக்குன்னு தனியாக எதுவும் சொன்னதாக இல்லை. பொதுவாக சத்சங்கம் அட்டன் பண்ணும்போது சொல்கிறது நான். ஆனால் ஒன்று, இந்த சத்சங்கம் அட்டன் பண்ணும்போது நம்ம அன்றைக்கி எதையாவது நினச்சிக்கிட்டு வருவோம். பட் அதுக்கு அங்கே ஆன்சர் இருக்கும். நம்ம கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம். நம்ம என்ன நினச்சிக்கிட்டு வரோமோ அதுக்கு வேறு யாராவது ஏதோ ஒன்று கேட்பாங்க. நாம் என்ன நினச்சிக்கிட்டு வர்றோமோ அதுக்கு அங்கே பதில் இருக்கும். ஏன்னா அவர் எல்லாம் அறிஞ்சவர், பரம்பொருள். நம்ம மனசில் என்ன இருக்குதுன்னு அவருக்கு தெரியும். நமக்கு பதில் கிடைக்கும். நம்ம சதா குருதேவர் சொன்ன மாதிரி தைல தாரை போல் குருதேவா குருதேவான்னு நம்முடைய ஆழ் மனதில் சொல்லிட்டு இருக்கிறோம். ஒரு மனிதனுக்கு இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஞானம் இங்கே வந்தது நம்ம வந்து ஜீவன் முக்தன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். பட் இருந்தாலும் இன்றைக்கி இந்த கலியுகத்தில் வந்து நமக்கு பணம், பொருள், நம்ம குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறது I think அது வந்து நியாயமானது தான். அதை எல்லாமே நிறைவாக கொடுத்துருக்குறாரு. அந்த வகையில் வந்து எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப ரொம்ப ஆனந்தம். ஏன்னா இனி வந்து இந்த மனித இனிமேல் பிறவியே இருக்கக்கூடாது, அதுக்காக தான் நீங்கள் வந்திருக்கிறோம். இப்போ லாபமோ நஷ்டமோ சரிசமமாக எடுத்துக்கூடிய அந்த ஒரு பக்குவத்தை குருதேவர் கொடுத்துட்டாரு. ஒன்றும் பெருசாக நம்ம மனதை அது பாதிக்கிறது இல்லை. லட்சம் வந்தாலும் ரைட்டு, லட்சம் போனாலும் சரி போச்சு போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது வழியை. அதுக்காக வ வருந்துறதோ அது துள்ளி குதிக்கிறதோ இல்லை, ரெண்டும் இல்லை.
ரெண்டாயிரத்தில் திருவண்ணாமலை ரமணக்குடீரம், அதாவது நல்லவன்பாளையம் ஆசிரமத்தில் பழனி முருகன் சொல்லிட்டு அவர் தான் என்னை குருதேவர்கிட்ட வா வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருந்தார். நம்ம வேலை நிமித்தமாக நம்ம வர முடியாத சூழ்நிலை. நமக்கு அப்போல்லாம் இந்த அளவுக்கு ஈடுபாடு கிடையாது. அண்ணாமலையார் தான் நமக்கு பிரதானம், அவர் தான் நமக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம். வற்புறுத்தி அவர் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வா கொஞ்சம் வந்து தான் பாருன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். அப்போ இவன் போகும்போது திருச்செந்தூர் சண்முகானந்த சுவாமி கீழே இருந்தார். அவர்கிட்ட அனுமதி சொல்லிட்டு அனுமதி கேட்டு மேலே போனோம். சாமி அப்போ தான் ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை தரிசனம் பண்ணோம். சாமி அவதூதாக இருந்தார். அப்போ அந்த தரிசனம் கிடைக்கிறது நம்ம பூர்வ ஜென்ம புண்ணியம் பண்ணிடணும். மூணு வாரம் தொடர்ந்து தரிசனம் பண்ணோம். அப்போ போகும்போது நான் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது நமக்கு. அந்த பிரச்சனையை எதிர்கொள்கிறதுக்கு உண்டான தைரியம், இதெல்லாம் நடக்கிறது நடந்து தான் தீரும், அதை பற்றி எதுவும் இதெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு ஒரு தைரியம் வந்தது. அந்த தைரியம் நமக்கு ஒரு ஈர்ப்பு கொடுத்ததுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தது புக்கு வந்து சுயசரிதில் ஒவ்வொருத்தருக்கும் புக்கில் அவர் எழுதி கொடுப்பார்.
ம்.
அதை எழுதி கொடுத்தப்போ நமக்கு கொடுத்த புக்கில் வந்த வாசகம், அப்பா அம்மாவுக்கு நீங்கள் சேவை பண்ணணும் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தாரும்மா. ஒரு சில குருதேவர் சொன்ன வாசங்கள்லாம் நமக்கு பிடிச்சிருந்தது. அதில் முக்கியமானது எதுன்னா, நடக்கிறது நடந்து தான் தீரும், அதை மாற்ற முடியாது. அதனால் அதை வர்றதை நம்ம தலைவணங்கி ஏற்றுக்கணும். என்னுடைய வியாபாரம் வந்து அரிசி வியாபாரம்.
ம்.
அந்த அரிசி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கும் பார்ட்னருக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடு வந்தது கடைசியாக.
ம்.
முதல்லலாம் எப்படி இல்லை, ஒரு தொழில் நிமித்தமாக வந்ததுங்க.
ம்.
அப்போது பகவான் தான் எல்லாத்தையும் நடத்துகிறான் அப்படின்ற குருதேவருடைய வாக்கு நமக்கு அப்போ இது கடைபிடிச்சோம். அதன் பிரகாரம் பார்த்திங்கன்னா நம்ம குருதேவர் தான் இது எல்லாமே நடத்துகிறாருன்றது அதுக்கப்புறம் உணர முடிஞ்சுச்சு. வைராக்கியம், தைரியம், தெளிவு வந்ததுமா.
வந்துடுச்சு.
நம்ம ரெண்டாயிரத்தில் பார்த்தோன்னு சொன்னீங்களா, அப்போ போட்ட தூண்டில் இந்த மீன் சிக்கினது ரெண்டாயிரத்தி ஆறில் மறுபடியும் வந்து சிக்கி. அப்போ பார்த்தோம் ரெண்டாயிரத்தி ஆறில் சிக்கணும். நம்மளாம் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு நம்ம இங்கே வருவோம் போவோன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. குருதேவர் கருணை நம்ம ஏதோ செஞ்சிட்ருக்குறோம். நடக்கிறதெல்லாம் நலமே, நன்மையை தவிர தீமை இல்லவே இல்லை. எல்லாத்தையும் ஆனந்தமாக ஏற்றுக்கணும். அண்ணாமலையில் அகண்ட பாராயணம் இருக்குங்க அஞ்சு வருஷம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அகண்ட பாராயணம் நடக்குது. அதுக்காக ஏற்பாடெல்லாம் நடந்துட்டுருக்கு. நம்ம ஆனந்த குடிலுக்கு எய்த்த வீட்டில் தான் ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்ருக்கு. சாமி வந்து இருபத்தி அஞ்சு இருபத்தாறு வரப்போகிறாரு. சாமிக்கு போயிட்டு வர்றதுக்காக ஒரு லிஃப்ட் ஒன்று போட்டிருந்தோம் ஐயா ஆனந்த குடியில் மணி ஐயா வீட்டில். இந்த லிஃப்ட்டு சாமி வரான்றதுக்காக ஒரு பழுது பார்க்குறதுக்காக அப்போ எப்பயுமே ஒன்று நடக்கும், எப்படி இருக்குதுன்னு பார்க்கும்போது நம்ம லிஃப்ட்டில் போயிட்டு அந்த லிஃப்ட் ஆப்ரேட் பண்ண சொன்னாங்க எப்படி இருக்குன்ட்டு. அது லிஃப்ட்டு கொஞ்சம் ஆன் பண்ணோம், போயிட்டு உடனே கீழே விழுந்துடுச்சிங்கம்மா. விழுந்த உடனே நம்ம அப்படியே மடங்கி உட்காந்துட்டோம். அந்த நேரம் ஜஸ்ட்டு ஃபியூ மினிட்ஸுக்கு முன்னாடி ரெண்டு குழந்தைங்க அங்கே உட்காந்துருந்தாங்க லிஃப்ட்டுக்கு கீழே.
ம்.
குருதேவர் தான் நம்மளை வந்து ஒரு கருவியாக வச்சு அந்த பசங்களை நவுத்துனாருங்க. லிஃப்ட்டு விழுந்தது, நம்ம காலில் மைல்டான ஃப்ராக்சரு, எழுந்திரிக்க முடியல. மணி ஐயாவும் ராம்ஜியும் தான் வந்து தூக்கி அப்புறம் ஃபஸ்ட் எய்டுக்கு போனோம். அப்புறம் இருபத்தி நாலு டிசம்பர் ஆப்ரேஷன் பண்ணி வந்துட்டோம். நல்ல டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டோம். குருதேவர் ஃபங்க்ஷனுக்கு வராரு. வந்து தான் ஃபங்க்ஷன் அப்போது மணியை வந்து நம்மள ஒரு பக்கம், இந்த லிஃப்ட்டில் மேலே இருந்தவர் ராஜா, மைல்டான அடி, அவர் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் பெட்டில் தான் படுக்க வச்சுருந்தாங்க. அந்த விழா நடக்குது. விழா நடக்கும்போது படுத்துருந்தோம். சாமி வந்தார். சாமி ஒரு புன்னகை இப்படி வச்சு புன்னகை பண்ணாருங்க. எல்லாம் பூர்ண குணமாக ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்த வருஷத்துலேருந்து விழா அஞ்சு வருஷம் நடக்கிற வரைக்கும் குருதேவர் கொடுத்த பாக்கியம், மணியா கொடுத்த பாக்கியம், ஈவன் அந்த கிச்சனில் எல்லா அந்த ஏற்பாடெல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். நம்மளும் ராஜான்னு சொல்லிட்டு வரோம்.
ம்.
ஒவ்வொரு வேலையும் சாப்பாடு ரெடி ஆன உடனே குருதேவர்கிட்ட எடுத்துன்னு போய் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுவோம்.
ம்.
அந்த இது கொடுக்கும்போது தெய்வ குருதேவர் என்ன பண்ணார், பரமருக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு உத்திஷ்டம் கொடுப்பார். ஒரு தடவை என்ன பண்ணார், வெஜிடபிளில் மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. மீன் குழம்புனா வெஜிடேரியனில் எல்லாமே வெஜிடபிள் தான், மீன் குழம்பு வச்சுருந்தாங்க.
ம்.
குருதேவர் கேட்டார், இது என்னான்னு கேட்டார். இது மீன் குழம்புங்கப்பா, வெஜிடேரியன் தான் அப்படின்னு. என்ன நான் போட்டிருக்கேன்னாரு. மொச்சக்கொட்டை, காராமணி, பச்சைப்பயிறு போட்டு இதில் அந்த கீரை போட்டு செய்வாங்கப்பா அப்படின்னோம். எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு நமக்கு கொடுத்தாருங்கம்மா. இது மாதிரி ஒவ்வொரு அந்த ஃபங்க்ஷனில் அந்த மூணு நாள் மூணு ஃபங்க்ஷன் நடக்கும். அந்த மூணு நாளும் ஒவ்வொரு வேளையும் நெய்வேத்தியம் எடுத்துன்னு போவோம் குருதேவருக்கு.
ம்.
அப்போ உத்திஷ்டம் கொடுப்பாரு. ஒரு தடவை ஆனந்தக்குடியில் தீபம் ஃபெஸ்டிவல்.
ம்.
அப்போ குருதேவர் என்ன பண்ணுறாரு, காலையில் பாராயணம் தண்ணி காலையில் பாராயணம் முடிஞ்சிடுது, மழை பெய்யுது. மத்தியானம் சாயந்தரம் நாலரை ஆறு மணிக்கு தீபம், மகா தீபம் ஏற்றணும். அதில் ஃபங்க்ஷனுக்காக இப்போ கீழே தரை விரிப்புலாம் போட்டு சாப்பாடெலாம் அங்கே தான் பண்ணுவோம்.
ம்.
குருதேவர் அங்கேருந்து தான் தீப தரிசனம் பார்ப்பார். காலையில் ஒம்பது மணிக்கு குருதேவர் வந்து ஐயாவை கூப்பிட்டு, மணி ஐயாவை கூப்பிட்டு, இவன் மேலே பார்த்துக்கோ ஐயா, நீ கீழே என்ன நான் பண்ணணுமோ பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. ரெண்டு மணி வரைக்கும் நாங்கள் பாய் போடுறோம், அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறோம், மழை வரும், தூக்கின்னு வந்துடுவோம்.
ம்.
கரெக்டாக ரெண்டு மணி ஆச்சு. அதுக்கப்புறம் ஒன்றுமே கிடையாதுங்கம்மா. சுத்தமாக வானம் வெட்ட வெளியாக இருந்து தீப தரிசனம் ரொம்ப அருமையாக நடந்தது. அந்த தீப தரிசனத்தோடு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க பில்டிங் கட்டிட்டாங்க. பில்டிங் கட்டினோடனே தீபம் அந்த வருஷம் வருது. அந்த இடத்துல கொண்டாடலாம்னு சொல்லிட்டு குருதேவர் சொல்லிட்டார், அங்கேயே பண்ணி அப்படின்னு. அந்த வீட்டு ஓனர் கிரகப்பிரவேசம் பண்ணாதான் அதில் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. சரி, கிரகப்பிரவேசம் பண்ணணும், அது நீங்களே பண்ணிக்கிங்க அப்படின்ட்டாரு. ஏன் பண்ணோன்னா ஐயாட்ட எல்லா கிரகப்பிரவேசத்துக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாங்க. மணியை செஞ்சுட்டாரு. குருதேவர்கிட்ட போய் சொன்னாங்க, இந்த மாதிரிங்கப்பா, சரியா, யாருப்பா உட்கார வைக்கிறது, உன்னா கூட இருப்பானே ஒருத்தன், அவனும் அவங்க வீட்டு அம்மாவும் உட்கார சொல்லி அப்படின்னு. அந்த விழா சிறப்பாக நடந்ததுமா. நம்மளும் நம்ம வீட்டு அம்மாவும் தான் மனையில் உட்காரணும். விழா முடிச்சுட்டு குருதேவர்கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணோம். சிறப்பாக நடந்ததாயான்னு கேட்டாருங்க. எல்லாம் உங்கள் கண்ணில் நடந்து நடந்தது பண்ணோம். அது முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு தான் அதில் தீப தரிசனம் விழா நடந்துச்சுங்கம்மா அந்த பில்டிங்கில். அதோட கடைசி அந்த பில்டிங்கில் விழா நடந்தது. குருதேவர் நம்மக்கிட்ட இல்லை, பொதுவாகவே எல்லா அன்பர்கள்கிட்டையும் கேட்குற முதல் எதிர்பார்ப்பு என்னன்னா, இவங்கிட்ட இல்லாதது உங்ககிட்ட இருக்குதியா, அது உங்கள் மனசை வந்து இவங்ககிட்ட ஒப்படைச்சிருங்கயா அப்படின்னு சொல்கிறது தான் அது குருதேவருடைய எதிர்பார்ப்பு. அதை நம்ம ஒவ்வொரு குருதேவருடைய குழந்தைகளும் மனசை குருதேவர் திருவள்ளியை ஒப்படைச்சிட்டா அவர் பார்த்துக்க போகிறார் எல்லாத்தையும்.
அதே மாதிரி அவர் காணிக்கையாக கேட்டது வந்து நம்முடைய கண்ணீரை தான். அவர் பணம் காசு கேட்டதில்லை, மாலை வாங்கிட்டு வான்னு சொன்னதில்லை, மளிகை ஜாமான் வாங்கிட்டு வான்னு தான் சொன்னதில்லை. கண்ணீர் அதுதான் அவர் கேட்டார். வேறு எதுவுமே நம்மகிட்ட எதிர்பார்க்கல. அதனால தான் அவரை பற்றி பேசும்போதெல்லாம் கண்ணில் தண்ணி வருது. இதான் வருது இல்லை, அதுதான் அன்பு. இப்போ வேறு யாரையாவது நினச்சா நம்ம கண்ணில் தண்ணி வருமா? அவரை நினச்சா மட்டும் வருது ஏன்? லவ் இருக்கும் தானே வருது. மனம் செத்தால் முக்தி, ஒரே வேர்டு, மனம் செத்தால் முக்தி. மனம் சாகணும், முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னும் சாகலை. என்றாவது ஒரு நாள் செத்துரும் கண்டிப்பாக. அன்றைக்கி ஹண்ட்ரட் பர்சன்ட்டு குருதேவர் தான் புலிவாயில் சிக்கிய மாம்சம் நாமெல்லாம். ஸோ அவர் இனிமேல் வந்து டைஜஸ்ட் தான் பண்ணுவார், வழி துப்ப மாட்டார். அதனால் நாமெல்லாம் ஜீவன் முக்தர்கள் தான். அதில் வந்து முழு நம்பிக்கை இருக்குது.
ஜீவன் முக்தின்னு இதுக்கு முன்னாடி நம்ம நினச்சிருந்ததெல்லாம் இந்த தூளம் மறைஞ்சிட்டா அது முக்தி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் குருதேவருடைய வாசகப்படி மனம் இறந்தால் ஜீவன் வந்து முக்தி. அந்த முக்தி வந்து மனசை சாகிறதுல தான் இருக்குது. அந்த மனசை பக்குவப்படுறதுக்கு தான் ஒவ்வொரு சம்பவமும் நடக்குது. அந்த சம்பவத்தை நம்ம தலைவணங்கி இது நடக்க வேண்டியது ஆனந்தமாக ஏற்றுக்கினா போதும். விவேத விஜய விதேக முக்தின்றது அது வேற. ஜீவன் முக்தி தான் நமக்கு தேவை. மனம் சாகிறத தான் ஜீவன் முக்தின்னு சொல்கிறார் குருதேவர். அந்த ஜீவன் முக்தி நம்ம எல்லாரும் அடையிறதுக்கு கண்டிப்பாக அடைவோம், கண்டிப்பாக அடைவோம்.
கண்டிப்பாக அடைவோம், கண்டிப்பாக அடைவோம்.
இன்னும் கொஞ்சம் காலதாமதம், அது குருதேவரே சொல்கிறாரு. அந்த காலதாமமும் ரொம்ப நம்ம நாள் படுத்தாமல் இந்த தூளம் வந்து இருக்கும்போதே, நமக்கு வயது இருக்கும்போதே, அதாவது வயசான பிற்பாடு மா இது பண்ணுறத விட முன்னாடியே மனம் இறக்கிறதுக்கு என்ன உபாயமோ அது குருதேவர் கண்ணில் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் நம்ம தலைவணங்கி ஏற்றுக்கிட்டு பரிபூர்ண ஆனந்தத்தை அடைவோம்.
இப்போ உட்காந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம மனசு எவ்வளோ அமைதியாக இருக்குது அவரவர் தான் உணர முடியும். ஆனால் இதே வந்து ஒரு சினிமா கொட்டாயில் உட்காந்துருக்கிறவனோ அல்லது பீச்சில் உட்காந்துருக்கிறவனோ இந்த அமைதி இருக்குமானா இருக்காது. இப்போ குருதேவர் பக்கத்தில் தான் இருக்கிறாரு, நாம் இங்கே உட்காந்துருக்குறோம். இது வேற எங்கேயும் கிடைக்குங்கிற நம்பிக்கை நமக்கு இல்லை. அது இங்கே மட்டும்தான் கிடைக்கும்.
குருதேவர் நம்ம குருதேவர்கிட்ட வந்ததுக்கும் வெளி உலக மக்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, வெளி உலக மக்கள் பொன் பொருள் எல்லாம் இருந்தும் அவங்களுக்கும் வருது கஷ்டம், நமக்கும் வருது கஷ்டம். அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம அப்படி கஷ்டப்படுறோமேன்னு சொல்லிட்டு துக்கப்படுறாங்க. நம்ம அன்பர்கள் என்ன பண்ணுறாங்க, இது கஷ்டமும் நம்மளுடைய நன்மைக்காக தான், இந்த சோதனையும் நம்ம சாதனைக்கு தான்ட்டு பரிபூர்ணமாக தலை வணங்கி ஏற்றுக்கிறாங்க நம்ம அன்பர்கள். அதில் வைராக்கியமாக இருக்கணும். குருதேவர் வந்து சொல்கிறது என்னன்னா பரிபூர்ண சரணாகதி. பரிபூர்ண சரணாகதி அடைஞ்சவங்க எதை பண் எதை கண்டும் பயப்பட தேவையில்லை, எல்லாம் அவன் செயல்னு சொல்லி சொல்கிறார் குருதேவர். அப்படி இருக்கும்போது நமக்கு ஏன் பயப்படணும்? உலக மக்கள் பயப்படுவாங்க, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ. நம்ம அன்பர்கள் அதை பற்றி கவலையே கிடையாது. காசு இல்லையா குருதேவர் பார்த்துக்குவாருன்னு தைரியமாக இறங்குறாங்க. இப்போ வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குதா எல்லாம் குருதேவர் பார்த்துக்குவார். அவரை நான் மீறி எதுவும் நடக்க போகிறதில்ல, ஒரு ரூபாய் இருக்காது, அங்கே லட்ச ரூபாயில் ச நடக்கும் எல்லாமே. இவன் பையன் திருமணத்தப்போ எல்லாம் இருக்குது. குருதேவர் கருணையில் இவன் எதிர்பார்க்கவே இல்லை இப்படிலாம் நடக்குமா குருதேவர் கருணை. அவ்வளோ நான் எப்படி சொல்கிறவா சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்கம்மா.
ம்.
அதே மாதிரி இவன் பொண்ணுக்கும் எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்று. ஆனால் தலைவனையும் ஏற்றுக்கணும்.
ம்.
குருதேவர் சொல்கிற கா இதுவே என்ன நடக்குமோ அது நடந்தே தீரும். அதை மாற்றுறதுக்கு நம்மளால் முடியாது. அதை தலைவணங்கி ஏற்றுக்கோ, எல்லாம் நன்மைக்கே. இன்னைக்கு ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதை நீங்கள் பின்னால் பாருங்கள். காரணம் ஒன்று, காரியம் பல. எதுக்கோ ஒரு சம்பவத்துக்காக தான் நடக்குது.
ம்.
அந்த காரணத்துக்கு போகும்போது நமக்கு அப்போ தான் புரியும்.
ம்.
புரியும் போது நமக்கு ஆனந்தம் தான். இந்த தைரியத்தை கொடுக்குறாரு பாருங்க, அதான் குருதேவர். ஆனால் உலக மக்களுக்கு தைரியம் இருக்கும், அவங்க பயப்படுவாங்க.
நன் ம்.
நம்ம அன்பர்கள் யாரும் பயப்படுறதில்லை. எல்லாம் குருதேவர் பார்த்துக்குவார், குருதேவர் பார்த்துக்குவார்னு தைரியத்தில் இருக்கிறாங்க. எத்தனை யாத்திரை கூட்டின்னு போயிருக்காருங்க, ஒவ்வொரு யாத்திரைக்கும் எவ்வளோ செலவாயிருக்கும். நம்ம அன்பர்கள்ட்ட அந்த அளவுக்கு இருந்தால் எல்லாம் குருதேவர் தான். குருதேவர் மேலே வச்ச நம்பிக்கை, பக்தி அவங்கள எல்லாரையும் கடத்திட்டு இருக்குது.
இன்பத்தை வெளியில் இருக்கிறவங்க யாராலையும் ஆனந்தம், சாரி ஆனந்தத்தை வேற யாராலும் அனுபவிக்க முடியாது.
ஆனந்தம், இந்த ஆனந்தத்தை
இங்கே இருக்க இங்கே வரக்கூடியவர்கள் தான் அனுபவிக்க முடியும். சந்தோஷமா இருந்திருப்போம், ஆனந்தமா இல்லை,
இல்லைங்க இல்லை. அப்போ வந்து நமக்கு பாடம் ஆரம்பம் ரெண்டாயிரத்தி ஆறு தான் பார்த்தோம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறில் குருதேவர் தூள இது தூள மறைவு.
மறைஞ்சிச்சு மறைஞ்சு
அந்த பதினாறுக்கு அப்புறம் அவருடைய பாட பாடமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. சூட்சமாக நடந்து இருந்து பா காரியத்தை நடத்துகிறார் எல்லாத்தையும். தூளமாக இருந்து நடத்துறது வேற, சூட்சுமமாக இருந்து நடத்தும்போது அதனுடைய எஃபெக்ட் இன்னும் அதிகம்.
ம்.
அதாவது அன்பர்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு அந்த அந்த குருதேவருடைய பாடத்தை அன்பர்களுக்கு எவ்வளோ எளிமையாக புரியணுமோ, இதுதான்டா ஜீவன் முக்தி, இப்படி இருந்தனா ஓகே, அதுக்கு என்ன தேவை? மனம்தான். அந்த மனசை விட்டு நடக்கிறது நன்மைக்குன்னு ஏற்றுக்கோ.
ம்.
அந்த புரிதலுக்கு எத்தனை வராரு பாருங்க, அதுதான் குருதேவர். அது சூட்சமாக இருந்து நடத்துறாரு பாருங்க, எல்லா தூரத்துல இருந்தும் அதுதான். அதாவது நம்மளுடைய சாதனை என்ன, மனம் சாகிறது தான். எல்லாம் நன்மைக்கேன்னு ஏற்றுக்கிறது தான். அதுதானே இப்போ இங்கே நடக்குது. எல்லாம் நீன்னு சொல்கிறாரு குருதேவர். எல்லாம் நீ, எல்லாம் நீ, எல்லாம் நீன்றாரு. எல்லாம் நீன்னா நம்ம தான் எல்லாமே. நீ உனக்கு அந்நியமாக வேறு எதுவுமே இல்லடான்றாரு. நம்ம தான் என்ன பண்ணுறோம், புரியாத எல்லாமே அவங்கவுங்களா பார்க்குறோம். அப்புறம் ஒரு புரிதல் வரும்போது தான், ஓ குருதேவர் சொன்னது எல்லாம் நீன்னா எல்லாமா நாமளாக இருக்கோம் வரத்துக்கு முயற்சி பண்ணுறோம்.
இப்போ உணர்ந்தது எல்லாமே குருதேவராக இருக்கிறார். இப்போ முடிஞ்ச மு முடிவாக நாம் இப்போ பார்க்குறது எல்லாமே இப்போ எதிர்க்கு இருக்கிற நீங்கள், பக்கத்தில் இருக்கிற இவர் எல்லாமே குருதேவர் தான், குருதேவர் தான். அப்படி அப்படி பார்க்கக்கூடிய ஒரு மனநிலையே கொடுத்துருக்கிறார் குருதேவர். நம்ம அன்பின் குடியில் எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க, அது வர்றவங்களுக்கெல்லாம் போடுவாங்க. இதே மாதிரி வேறு ஏதோ ஒரு ஊர் எனக்கு ஞாபகம் இல்லை, இது சாப்பாடு செஞ்சு வச்சாச்சு, சாப்பிட்டாங்க. திடீர்னு கூட்டம் வந்துருச்சு. வந்தாராம், வந்து அந்த பாத்திரத்தை ரெண்டு தட்டு இப்படி தட்டினாராம். தட்டிட்டு போயிட்டார். வந்தவங்க அவ்வளோ பேருக்கும் சாப்பாடு போட்டிருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு அவருக்கு வல்லமை இருந்தும் அதை யாருக்கிட்டையும் ஓப்பனாக அவர் சொன்னவரும் இல்லை, எனக்கு இவ்வளோ சக்தி இருக்குதுன்னு காமிச்சிக்கிட்டவரும் இல்லை. அதுதான் அவரை நம்ம நம்மளை ஈர்த்தது. தன்னுடைய இது என்னங்கிறத அவர் ஒரு நாளும், யோ இவன் சாதாரண குச்சியா, இவன் ஒரு மரக்குச்சியா, இவன் ஐயா இவன் என்னையா அப்படிம்பார ஒழிய அவர் ஒரு நாளும் ஒரு நாளும் இவ்வளோ சக்தி இருக்குதுங்கிறத காமிச்சிக்கிட்டவரே இல்லை. அதனால தான் அவர் மேலே வந்து நமக்கு மேலும் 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 நம்பிக்கை வருது. அது வந்து மறக்க முடியாது.
குருதேவர் சமாதி கல்லுலே கட்டணும்னு சொல்லிட்டு நம்ம அன்பர்களுடைய விருப்பம். அது கல் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. நடந்துகிட்டு இருக்கும்போது ரெண்டு வருஷமாக நடந்துகிட்ருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பித்தாங்க, பத்தொம்போது வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. கீழே முடிஞ்சிச்சு, மேலே கோபுர வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதுவும் கல்லுலேயே செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாமே அன்பர்களுடைய காணிக்கை மூலியமாக தான் நடந்துகிட்ருக்கு. சுவாமி திருச்செந்தூர் சண்முகானந்த சுவாமி ஐயாவுக்கு ஃபோன் பண்ணார் ஒரு நாள். என்ன மணி அண்ணா வேலையெல்லாம் எப்படி இருக்குது குருதேவர் சமாதி வேலையெல்லாம் அப்படின்னு கேட்டார். நடந்துகிட்ருக்கு சாமி வேலையெல்லாம் அப்படின்னு. எப்போ கும்பாபிஷேகம் பண்ணுற மாதிரி எப்போ முடியானார். சாமி ஒன்றும் தெரியலிங்க சாமி. என்னென்னா எத்தனை வருஷம் ஆகும், இன்னும் நடந்துக்கிட்டே தான் இருப்பீங்களா? குருதேவருடைய பர்த்டே சித்திரை பதினாறு, அதுக்குள்ளே முடிக்கிற மாதிரி பாருங்கள் அப்படின்னு சொன்னாருங்க. இது வந்து ஒரு ரெண்டு மாதம் அந்த குருதேவருடைய பர்த்டேக்கு முன்னாடி ரெண்டு மாதம் முன்னாடி சொல்கிறாரு. அப்போ எந்த விதமான மேலே மட்டும்தான் இது முடிஞ்சது, கீழே சுற்றிலும் பரப்பணும், விழா ஏற்பாடு பண்ணணும், எதுவுமே யாருக்கும் எந்த ஐடியாவும் கிடையாது. சாமி சொல்லிட்டாங்க இது ஏதோ ஒரு காரணம் தான் சொல்லிட்டு ஐயா என்ன பண்ணார், உடனே நாங்கள் எதார்த்தமாக வந்து போகிறதுக்காக வந்தோம். அப்படியே இங்கேயே இருந்து ரெண்டு மாதம் தொடர்ச்சியாக வேலை நடந்தது. குருதேவருக்கு தான் தெரியும், எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. இரவு பகலமாக நடந்தது வேலை. இங்கே ஜேசிபி இந்த ஏரியா ஃபுல்லும் போகும் வரும். அது எப்படி போச்சு எப்படி வந்தது, எவ்வளோ பேர் வேலை செஞ்சாங்க. ஒரு நாளைக்கு எழுபத்தஞ்சி பேர் வேலை செஞ்சாங்க. பெயிண்டிங் பண்ணுறவங்க, ஆச்சாரிங்க, கல் வேலை செய்கிறவங்க, மேஸ்திரிங்க.
வந்தவங்க வந்தபடியே இருந்தாங்க, போனவங்க எது எப்படி நடந்தது, இதுக்கெல்லாம் காணிக்கை எங்கேருந்து வந்தது யாருக்கும் ஒன்றும் தெரியாது, குருதேவருக்கு தான் தெரியும். விழா ஏற்பாடு நினச்சி கூட பார்க்க முடியாது, அவ்வளோ சிறப்பாக சாமி நடத்தினாங்க. அந்த விழா முடிஞ்சதுக்கப்புறம் அப்போ தான் தெரிஞ்சு இவ்வளவும் சாமி வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் சிறப்பாக நடத்தினாருன்ட்டு. அது இன்ன வரைக்கும் நம்ம எதுக்காக துரிதமாக நடந்தது, எப்படி இவ்வளோ அன்பர்களும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, இதெல்லாம் இன்றைக்கும் புரியாத புதிராகவே, அதாவது மிராக்கல்னு தான் சொல்லணும், அந்த அளவுக்கு சிறப்பாக நடந்ததுங்க.